திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். இரண்டாம் தந்திரம் காமிகாகமம். மந்திரம் 38. தொகுதி 21. சிவநிந்தை. பாடல் 511. அப்பகையாலே அசுரரும் தேவரும் நற்பகை செய்து நடுவே முடிந்தனர். எப்பகையாகிலும் எய்தார் இறைவனே. பொய்ப்பகை செய்யினும் ஒன்று பத்தாமே. பொருள்: அமுதத்திற்காக விரோதம் செய்து கொண்டவர்கள் அசுரர்களும் தேவர்களும். சத்தியம் தவறாத நீதிமானாக இருக்கும் சிவபெருமானை நடுவாக இருந்து தீர்ப்பு வழங்கும்படி இருவரும் நாடிச் சென்று நல்லபடியாக இவர்களின் பகையை தீர்த்து கொண்டனர். அப்படிப்பட்ட இனமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான் மீது ஏதேனும் ஒரு வகையில் பகைத்துக் கொண்டு அவமதித்தாலும், அவர் மீது பொய்யான பகை கொண்டிருந்தாலும், அந்த பகை ஒன்றுக்கு பத்தாகப் பெருகி அழித்துவிடும். Meaning: The demons and gods were at enmity for the sake of nectar. Lord Shiva was the one who mediated their enmity and resolved it amicably. Even if one harbors enmity and insults Lord Shiva in any way, or harbors false enmity against him, that enmity will increase tenfold and destroy him. யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம். இணைந்திருங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்திருங்கள். May the joy we have received be experienced by the whole world. Stay united and share it with others. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.